வணக்கம். வணக்கம். காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் காவல்துறையினரால் மன்னார் பொதுமக்கள் தாக்கப்பட்டமைக்கு கண்டனம் தெரிவித்து இன்று மன்னாரில் பொது முடக்கமும் பாரிய ஆர்ப்பாட்ட பேரணியும் இடம்பெற்று வருகின்றது. இதேபோல இப்பேரணியானது இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது மைதானத்தில் ஆரம்பமாகியுள்ளதுடன் மன்னார் பிரதான வீதியூடாக மன்னார் பசார் வீதிக்கு சென்று மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக பல்லாயிரம் மக்களுடன் பல கோஷங்களை எழுப்பியவாறு பாரிய போராட்டம் இடம்பெற்று வருகிறது. கிளிநொச்சி தட்டுவான் கொட்டியில் இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியினை தொடர்ந்தபோது நிலத்துக்கு கீழிருந்த குண்டு வெடித்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மட்டுவிலில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையம் நாளை செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பதற்கு மீள்திறக்கப்பட உள்ளது. மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தோராம் நாள் அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டது. திறந்து வைக்கப்பட்ட மறுநாளே இப்பொருளாதார மத்திய நிலையம் மூடப்பட்டது. அதற்கு பின்னர் கடந்த மூன்றரை வருடங்களுக்கு மேலாக பொருளாதார மத்திய நிலையத்தில் கடைகளை பெற்றுக்கொண்ட வியாபாரிகள் கடைக்கான முற்பணத்தை வழங்கிய போதும் இதுவரை வியாபார நடவடிக்கைகள் நடைபெறவில்லை. இந்நிலையில் நாளை மீள்திறக்கப்படவுள்ளது. விவசாயிகள் தமது அறுவடைகளுக்கு தகுந்த விலையை பெற்றுக் கொள்வதற்கும் நுகர்வோர் மலிவு விலையில் மரக்கறி மற்றும் பழ வகைகளை கொள்வனவு செய்வதற்கும் வசதியாக இந்த விசேட பொருளாதார மத்திய நிலையம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைப்பதற்கான ஒப்பந்த பணிகள் எதிர்வரும் நான்காம் தேதி நடைபெறவுள்ளது. நெடுந்தீவு பகுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் இல்லாத காரணத்தால் அப்பகுதி மக்கள் வேலணை பகுதிக்கு சென்றே தமக்கான எரிபொருட்களை பெற்று செல்கின்றனர். நெடுந்தீவில் இருந்து குறிக்கட்டுவானுக்கு சுமார் ஒரு மணி நேரம் படகில் கடல் பயணம் மேற்கொண்டு குறிக்காட்டுவானில் இருந்து வேலணை பகுதிக்கு தரைவழியாக சென்று எரிபொருட்களை கொள்வனவு செய்து மீண்டும் நெடுந்தீவுக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலையிலேயே அப்பகுதி மக்கள் காணப்படுகின்றனர். இந்நிலையில் நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைக்க வேண்டுமென நீண்ட காலமாக அங்கு வாழும் மக்கள் கோரிக்கைகளை முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு போன்ற ஏனைய கடல் கடந்த தீவுகளுக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டுமென தீவுகளில் வசிக்கும் மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுத்தமான குடிநீர் இணைப்பை வழங்குமாறு வலியுறுத்தி மூதூர் நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை அலுவலகத்திற்கு முன்பு இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சின்னக்குளம், இத்திக்குளம் கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் நடைபவனியாக சென்று மூதூர் நீர் வழங்கல் அலுவலகத்துக்கு முன்பு இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். சின்னக்குளம், இத்திக்குளம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கடந்த கால யுத்தத்தில் இடம்பெயர்ந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மீண்டும் மீள் குடியேற்றம் செய்யப்பட்டு வாழ்ந்து வருகின்றனர். தற்போது இரண்டு கிராமங்களிலும் இருநூற்று நாற்பத்தேழு குடும்பங்கள் வாழ்கின்றனர். எனினும் இவர்களுக்கு இதுவரை சுத்தமான குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படவில்லை.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கை நிறைவேறும் எனவும் தற்போது வெளிநாட்டுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இன பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளது. ஜப்பானுக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நேற்று அங்குள்ள இளைஞர்களை சந்தித்து உரையாடினார். அப்போது இலங்கையில் இனியொரு போர் ஏற்படாத வகையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தேசிய ஒற்றுமையை உருவாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் தேசிய பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு இடையே மேலும் மோதல்கள் இல்லாத வகையில் நாட்டை ஆளுவதே தங்கள் அணுகுமுறை என்றும் வடக்கின் மக்கள் போரினால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இனிமேல் போர் இல்லாத வகையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தேசிய ஒற்றுமையை உருவாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி மற்றும் சட்ட பாதுகாப்பு வழங்கி சிங்கள, தமிழ், முஸ்லிம் என அனைத்து மக்களுக்கும் சம உரிமைகள் உள்ள ஒரு நாட்டை தாங்கள் உருவாக்கி வருகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பொருளாதாரம் மற்றும் சந்தையில் தேசிய எல்லைகள் இல்லாத உலகில் எந்த நாடும் தனியாக முன்னேற முடியாதென்றும் சிறந்த ராஜதந்திர உறவுகள் இலங்கையை உலகின் உச்சத்திற்கு உயர்த்தும் என்றும் அனுரகுமார திசநாயக்கா வலியுறுத்தி கூறியுள்ளார். மேலும் ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இன்று ஜப்பான் பிரதமர் அலுவலகத்தில் வைத்து ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளார். இலங்கையில் மேல் மாகாணத்தில் போதை பழக்கத்திற்கு அடிமையான பாடசாலை மாணவர்கள் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் கொழும்பு மாவட்டம் முதன்மையானது எனவும் இதேவேளை கிராண்ட்பாஸ், தொட்டலங்க, கொம்பனி தெரு, அங்குலான, வாழைத்தோட்டம், பாணந்துறை, தெஹிவளை, கல்கிசை, ஹிக்கடுவ உள்ளிட்ட பல நகரங்களில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள மாணவர்கள் போதைப்பொருள் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாக நேரிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டி மாவட்டத்தில் சில பகுதிகள் பாடசாலை மாணவர்கள் போதைப் பழக்கத்துக்கு அடிமையாக அதிக வாய்ப்புள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. கம்பகா, குருநாகல், அனுராதபுரம், காலி, ரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களும் ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. கொழும்பு புறக்கோட்டையில் தனது வாகனத்தை போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நிறுத்தி வைத்தமை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோட்டை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்தில் சென்றபோது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மலையகத்தில் மாவனென்ன அழுத்துவர மாணிக்காவ பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் அதில் சிக்குண்டிருந்த மூன்று தொழிலாளர்களும் உயிரிழந்துள்ளனர். கட்டுமான பணி நடைபெறும் இடத்தில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது.
இன்று காலை இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்ரே பத்மே மற்றும் பிற பாதாள உலக குழு நபர்களை கைது செய்ய போலீஸ் குழுவொன்று இந்தோனேஷியாவுக்கு சென்ற தகவலை பாதாள உலக குழுவுக்கு தெரிவித்ததாக கூறப்படும் போலீஸ் அதிகாரியை கைது செய்ய விரிவான விசாரணைகளை காவல்துறையினர் தொடங்கியுள்ளனர். இவர்களை கைது செய்ய இந்தோனேஷியாவுக்கு வந்ததாக ஒரு தலைமை போலீஸ் அதிகாரி தனக்கு தகவல் அளித்ததாக தற்போது துபாயில் இருக்கும் பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தருண் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த போலீஸ் அதிகாரி சம்பந்தப்பட்ட சிவப்பு பிடியாணையின் நகலை கெகல் பத்ரே பத்மேயின் வாட்ஸ்அப் தொலைபேசிக்கு அனுப்பியதாகவும் தெரிய வந்துள்ளது. நன்றி.
நன்றி.